2019 அதிகம் விரும்பப்பட்ட பெண் பிரபலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்கா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் aditi rao hydari. அவங்க யார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும். இப்போ கூட சைக்கோ படத்தில் நடிச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு நல்ல ஒரு ரோலை பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா aishwarya rajesh. எஸ், எல்லாருக்குமே தங்கையா, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடிகையா, இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னு நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணி அவங்களோட கேரக்டரை வருத்திட்டோ அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோ அதிகமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேர்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா amala paul. அவங்களோட கடைசி படமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆடை படம். அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போல்டான அட்டம்ப்ட்டை கொடுத்துருப்பாங்க, நியூடாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த போல்டு அட்டம்ப்ட்டை நிறைய பேர் பாராட்டினாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சங்கடப்பட்டாங்க. ஸோ தொடர்ந்து நிறைய படங்கள் பேக் டு பேக் அவங்களுக்கு கையில் வச்சுட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். ஃபோர்த் பிளேஸில் nayanthara மேடம். எஸ், அவங்க வந்து சொல்லவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு படத்தை நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கான மார்க்கெட்டை அவங்களே கிரியேட் பண்ணி கொடுத்துறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த வரிசையில் நாலாவதாக இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல யாருன்னா malavika mohanan. எஸ், ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேரோட க்ரஷ் அவங்க வந்து திகழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிக்ஸ்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா keerthi suresh. எஸ், தேசிய விருது நாயகி அப்படின்னு கூட சொல்லலாம். எஸ், அவங்க வந்து தேசிய விருது பெற்றிருக்காங்க அப்படின்னு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். தொடர்ந்து செவன்த் பிளேஸில் யாருன்னா samantha akkineni. அவங்க வந்து நம்ம 96 படத்தோட ரீமேக் ஆஃப் தெலுங்குல நடிச்சு அதுவும் நல்லபடியாக போச்சு. பட் எதிர்பார்த்த லெவலுக்கு ஓடல அப்படின்னாலும் பேக் டு பேக் நிறைய படங்களை கையில் வச்சிருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனையே இல்லை. ஸோ எயித்து பிளேஸில் யார் இருக்காங்கன்னா athulya ravi. எஸ், ஒரு ஆங்கர் டு ஆக்டராக வந்து மாறி நல்லபடியாக வந்து நல்ல நல்ல ரோலை சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து எயித்து பிளேஸ் கிடைச்ச ரொம்ப சந்தோஷம். நைன்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் hot yes Yashika Anand. Bigg Boss மூலமாக அறிமுகமாகி இருட்டறையில் முரட்டு குத்து இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் நல்ல ஸ்கோப் வந்து இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் போட்டு திட்டு வாங்கி சண்டை போட்டு அவங்களும் கொஞ்சம் டாக் ஆஃப் the டவுன்லேயே தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. 10th பிளேஸில் யாருன்னா சமீரா பங்கேரா அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே சொல்ல போனால் எப்பயுமே ஒரு ஃபேன்ஸ் வந்து இவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்க தான் அதிகம் விரும்பப்படும் பெண்கள் பிரபலங்கள் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆண்கள் லிஸ்ட் ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதையும் நீங்கள் போய் பார்க்கணும், பழைய வீடியோஸ் போய் தேடி பாருங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இயக்குனர் ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அட்டகத்தி அப்படின்ற படத்து மூலமாக தமிழ் சினிமாவுக்கு இயக்குனர் அறிமுகமாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் சூஸியாக படம் பண்ணாமல் வந்து பெரிய ஸ்டார் கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிருப்போம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வச்சு கபாலி அப்படின்னு ஒரு அழகான எட்டு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலா, இந்த மாதிரி படங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரமோஷனே ஒரு வேற லெவலில் இருந்துச்சு. ஃப்ளைட்லலாம் ப்ரமோஷன் பண்ணாங்க. அந்த மாதிரி பிரம்மாண்டமான படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு தமிழ் சினிமாவுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக வந்து கலக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் டூப்பராக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ப்ரொடக்ஷன்லேயே நிறைய இப்போ பேக் டு பேக் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்ககிட்ட ஒர்க் பண்ண அவங்க டீம் வச்சு பண்ணியிருப்பாரு. ஒரு பெரிய லெவலில் இட்டு கொடுத்த படமாகவும் அமைஞ்சது. ஸோ இவருக்கு வந்து இப்போ ஒரு ஸ்பெஷலான விஷயம் நடந்திருக்கு அவங்க ஃபேமிலியில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு ஆல்ரெடி ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து ஒரு மகன் வந்து பிறந்திருக்காங்க. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிலிரன் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. வாழ்க்கையில ரொம்ப ஷைன் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த பேரை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இவங்களும் வந்து ஃபியூச்சர்ல என்னவாக போறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். மிலிரனோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.